அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன். நான் என்ன சொல்ல வரேன் இப்போ அப்படின்னா, +2 முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் வந்து சட்டக்கல்லூரிகளுக்கான விண்ணப்பங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் கல்லூரிகளில் விண்ணப்பம், அதாவது ஆன்லைனில் விண்ணப்ப பதிவு போயிட்டுருக்கு. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேராமெடிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துணை மருத்துவ படிப்புகளுக்கு இப்போ வந்து விண்ணப்பங்கள் ஆன்லைனில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது அப்படியே போயிட்டுருக்கு. ஏறக்குறைய அடுத்த மாதம் 21ஆம் தேதி வரைக்கும், இன்றைக்கி வந்து டேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் 22 நாள் உங்களுக்கு டைம் இருக்குது. நான் அரசு பள்ளி கிராமப்புற மாணவர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. ஒன்று ஃபஸ்ட்டு எதுனா, இந்த குறிப்பாக நான் இப்போ பேச போகிறது எல்லாமே வந்து அந்த பேராமெடிக்கல் கல்லூரிகளை பற்றியும், அந்த பேராமெடிக்கல் கல்லூரிகளில் எப்படிலாம் சீட்டு ஒதுக்குறாங்க, எவ்வளோ ஃபீஸு, கவர்மெண்ட் காலேஜ்னால் எவ்வளோ ஃபீஸு, ப்ரைவேட் காலேஜ்னால் எவ்வளோ ஃபீஸு, ப்ரைவேட் காலேஜ்லேயே கவுன்சிலிங் மூலயமா நம்ம போனால் நமக்கு எவ்வளோ ஃபீஸு, டைரெக்டாக காலேஜுக்கு போனால் நமக்கு எவ்வளோ ஃபீஸு, டைரெக்டாக போகிறதால நமக்கு என்னென்ன மைனஸ் இருக்குது அப்படின்றத பற்றி எல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக இந்த காணொலியில் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குறிப்பாக இந்த பேராமெடிக்கல் துறை சார்ந்த போதுமான அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை அப்படின்றத நான் முழுமையாக நம்புகிறேன். தயவுசெய்து மாணவர்களே, அது குறிப்பாக அரசு பள்ளியில் கிராமப்புறத்தில் படிக்கக்கூடிய அன்பு செல்வங்களே, உங்களுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது. தயவுசெய்து அவசரப்பட்டு விடாதீர்கள். இன்னொருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு தனியார் கல்லூரிகளிலே சென்று உங்களுடைய தாய் தந்தையரின் சேமிப்பை வீணாக்கி விடாதீர்கள். எதிர்காலத்தை கஷ்டப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நீங்கள் இலவசமாக படிப்பதற்கும் குறைந்த கட்டணத்தில் படிப்பதற்கும் தமிழக அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை உங்களுக்காக வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. என் அன்பு கிராமப்புற மாணவர்களே, தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். முழுமையாக இந்த காணொலியை கேட்ட பிறகு நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்ன செய்யலாம் என்று. இந்த காணொலியை நான் போடுவதற்கு எனக்கு ஒரு உந்துகோலாக இருந்தது ஒரு ஆசிரியர். அவர் பல்வேறு சந்தேகங்களை என்னிடத்துல கேட்ட பொழுது நான் சொன்னேன், ஒரு ஆசிரியருக்கே இவ்வளவு சந்தேகங்கள் இருந்தால் அங்கே பொதுவாக இருக்கக்கூடிய அந்த கிராமப்புற மாணவர்களுக்கு எவ்வளவு, அந்த பெற்றோருக்கு எவ்வளவு சந்தேகங்கள் இருக்கும். கண்டிப்பாக இது பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு பதிவை நாம் போட்டுவிட வேண்டும் என்று மனதிற்குள்ளாக தோன்றியது. அன்பு மாணவ செல்வங்களே, கிராமப்புறத்திலிருந்து போட்டி போடுவதற்காக இனி நகரங்களை நோக்கி செல்லப்போகிற, கல்லூரிகளை நோக்கி செல்லப்போகிற, இனி எதிர்காலத்தினுடைய நுழைவு வாயிலை சந்திக்கப் போகிற, போட்டி நிறைந்த உலகத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிற அன்பு மாணவ செல்வங்களே, ஒருபோதும் நீங்கள் கல்லூரிக்கு சென்ற பின்பு அந்த பகட்டு வாழ்க்கை, உங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற பகட்டு வாழ்க்கையை பார்த்து பயந்து விடாதீர்கள். ஒரு சிலர் ஆங்கிலத்தில் நுனி நாக்கில் பேசுகிற அந்த பந்தாவை பார்த்து நீங்கள் பயந்து விடாதீர்கள்.
ஆங்கில மீடியமாக இருந்தாலும் நிச்சயமாக இங்கே கிராமப்புறத்திலே இருந்து செல்லுகிற நம்முடைய மாணவர்களுடைய ஒழுக்கத்திற்கும் உண்மைக்கும் உங்களுடைய திறமைக்கும் அவர்கள் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. நிச்சயமாக காலங்கள் செல்ல செல்ல எந்த பெரிய கல்வி நிறுவனமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கல்வி நிலையமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வகுப்பாக இருந்தாலும் சரி, கிராமப்புறத்திலே இருந்து சென்ற மாணவர்கள் அங்கே முதன்மையாக வருவார்கள். அவர்கள் அங்கே கோலோச்சுவார்கள். இது நாம் கண்ணெதிராக கண்ட காட்சிகள். ஆகவே ஒருபோதும் தளர்ந்து விடாதீர்கள், தைரியமாக இருங்கள். எதிர்காலம் நம்முடையது. சரி, இந்த காணொலிக்கு நம்ம போவோம். என்ன அப்படின்னா, இப்போ பேராமெடிக்கல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அறிவிப்பு விட்டுட்டாங்க. அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அடிச்சு பிடிச்சி போட்டுருவோம், அப்ளிகேஷன் போட்டுருவோம், சீட் கிடைக்கலாம் என்ன பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம். ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையாக இருங்க. இந்த காணொலி முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஃபஸ்ட்டு எப்பயுமே பேராமெடிக்கலில் முதல் கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கு அடுத்தபடியாக பேராமெடிக்கலில் ஃபஸ்ட்டு கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மசி தான் வரும். B pharmacy, bachelor of pharmacy. அதுக்கப்புறம் வந்து பிஎஸ்சி நர்சிங் வரும். அதுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி வரும். அதுக்கப்புறம் ஆக்குபேஷனல் தெரப்பி. இந்த 4 கோர்ஸ் மட்டும்தான். Bachelor BPharm, BSc nursing, BPT, அப்புறம் பிஓடி. இந்த 4 கோர்ஸ் மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இருக்குது. ப்ளஸ் தனியார் மருத்துவக் கல்லூரிகள், துணை மருத்துவக் கல்லூரிகள், தனியார் நிறுவனங்களிலும் வழங்கப்படுகிறது. அந்த தனியார் நிறுவனங்களில் வழங்கப்படுகிற இந்த ஒரு படிப்பானது அரசு இடஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய இடங்கள் முடிந்த பிறகு கவுன்சிலிங் மூலமாக, அன்றைக்கே கவுன்சிலிங் மூலமாக உங்களுடைய மதிப்பெண்ணுக்கு தகுந்தவாறு இந்தந்த கல்லூரிகளில் இந்தந்த இடங்கள், பிஃபார்ம் இடங்கள் இவ்வளவு இருக்கிறது, பிஎஸ்சி நர்சிங் இவ்வளவு இருக்கிறது, பிபிடி இவ்வளவு இருக்கிறது என்பதை காண்பித்து உங்களுக்கு இதில் எந்த கல்லூரிகளை நீங்கள் தேர்வு செய்ய போகிறீர்கள் என்று ஆன்லைனிலேயே உங்களுக்கு கவுன்சிலிங் நடத்தப்படும். அப்பொழுது நீங்கள் நான் ஒரு ஏதோ ஒரு கல்லூரி, இந்த எக்ஸ் கல்லூரி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ் என்கிற ஒரு கல்லூரி நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது அரசாங்கம் உங்களுக்கான ஒரு அனுமதி சீட்டை கொடுத்துவிடும். அந்த கல்லூரியில் உங்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டது, நீங்கள் கல்லூரியில் சென்று சேர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ அந்த கல்லூரிக்கு நான் போகிறேன். அந்த கல்லூரியில் எனக்கு எவ்வளோ ஃபீஸ் கேட்பாங்க?
ஒருவேளை அரசாங்கத்தில் எனக்கு வந்து பிஎஸ்சி நர்சிங்கோ இல்லை பிஃபார்மோ கிடச்சி பிஎஸ்சி நர்சிங் கிடச்சிருந்தா எனக்கு எவ்வளோ ஃபீஸு? சரி, இப்போ இந்த அரசாங்கத்தில் எனக்கு கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கல, ஆனால் அரசாங்க ஒதுக்கீட்டில் தனியார் கல்லூரிகளில் செல்ஃப் ஃபினான்சிங்கில் சீட்டில் வந்து நான் போகிறேன் கவுன்சிலிங் மூலியமாக, அப்போ அங்கே எனக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்குவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அப்போது நீங்கள் அரசாங்கத்தில் வந்து பிஎஸ்சி நர்சிங் அரசு கல்லூரியில் நீங்கள் எங்கே போய் சேர்ந்திருந்தாலும் அந்த கல்லூரிகளில் ஏறக்குறைய ஒரு 8 கல்லூரிகளில் தமிழ்நாட்டில் பிஎஸ்சி நர்சிங் வந்து இருக்குது. 8 கல்லூரிகளில் மொத்தம் 350 இடங்கள் தான் இருக்குது. அரசாங்கத்தில் அரசாங்க மெடிக்கல் காலேஜில் பிஎஸ்சி நர்சிங் என்கிற படிப்பு ஒரு 8 மருத்துவக் கல்லூரிகளில் வழங்குறாங்க. அந்த 8 மருத்துவக் கல்லூரியிலையும் அன்பு மாணவர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய சீட்டு வந்து 350. அந்த 350க்கு மேலே அப்போ நல்ல மார்க் எடுத்துக்கிறவங்களுக்கு 350 சீட் போயிடும். அடுத்தடுத்து வரவங்களுக்கு என்ன, நல்ல கட் ஆஃப் கொஞ்சம் குறையிறவங்களுக்கு அடுத்தடுத்து ப்ரைவேட் காலேஜில் வந்து சீட் கிடைக்கும் இல்லையா? உங்களுக்கு அப்போது ப்ரைவேட் காலேஜ் எவ்வளோ இருக்குது தமிழ்நாட்டில்னா 250 காலேஜுகளுக்கு மேற்பட்ட காலேஜுகள் பிஎஸ்சி நர்சிங் சொல்லிக் கொடுக்கக்கூடிய 250 கல்லூரிகள் இருக்குது. ஒரு கல்லூரிக்கு ஒரு 50 சீட்டுனா கூட ஏகப்பட்ட சீட் இருக்குது. நீங்கள் பயப்படவே தேவையில்லை, உங்களுக்கு சீட் கிடைக்கும். நான் சொல்கிறது குறைஞ்சபட்சம். அப்போ நீங்கள் அரசாங்க பள்ளியில் அரசாங்க மெடிக்கல் கல்லூரியில் உங்களுக்கு பிஎஸ்சி நர்சிங் சீட்டு கிடைச்சா உங்களுக்கு வருஷத்துக்கு 3000 ரூபாய் தான் ஃபீஸ். நம்ப முடியுதா? வருஷத்துக்கு 3000 ரூபாய். வெறும் 3000 ரூபாய் கட்டிட்டு நான் ஒரு பிஎஸ்சி நர்சிங் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் நீ நல்ல மார்க் எடுத்துருக்கணும். Above 185 and 90 cut off எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக அங்கே கிடச்சிடும். சரி சார், எனக்கு கிடைக்கல. இது வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் காம்படிஷனுக்கு சொல்கிறேன். அதுலேயே வந்து பிசி, எம்பிசி, அதுக்கப்புறம் வந்து எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இருக்குது. இந்த மாதிரிலாம் இடஒதுக்கீடு இருக்குது. அப்புறம் 7.5% இடஒதுக்கீடு இருக்குது. அதுக்கப்புறம் 6 to 12 வரைக்கும் ஒரே ஸ்கூலில் படிச்சிங்க, தமிழ் மீடியத்தில் படிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு அது மாதிரி நிறைய இருக்குது. நான் அதெல்லாம் பேச வரல. இப்போ வந்து ஓப்பன் காம்படிஷனில் ஒரு நல்ல கட் ஆஃப் இருந்தால் நீங்கள் போயிடலாம். இப்போது தனியார் கல்லூரிகளில் நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 45,000 ரூபாய் வாங்குங்க. அவ்வளோதான் கவர்மெண்ட் உங்களுக்கு சொல்கிற ஃபீஸ். அரசாங்கம் சொல்லக்கூடிய இந்த 45,000 ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக அந்த கல்லூரியில் உங்கள்கிட்ட ஃபீஸுன்னு வேறு யாரும் எதுவும் வாங்க மாட்டாங்க ஒரு வருஷத்துக்கு. அது இல்லாமல் சில கல்லூரிகளில் கம்பல்சரி ஹாஸ்டலில் தங்கணும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் புக்ஸு, யூனிஃபார்மு, நோட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. எப்படி பார்த்தீங்கன்னாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 80,000, 90,000, 1 லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு வருஷத்தை நீங்கள் முடிக்க முடியும். எங்கே? தனியார் கல்லூரிகளில் கவுன்சிலிங் மூலயமா நம்ம இடஒதுக்கீட்டு மூலமாக நம்ம வந்து அரசு சீட்டோட போய் சேர்ந்தோம்னா நமக்கு இவ்வளோ தான், 45,000 ஃபீஸு ப்ளஸ் அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அது என்ன அந்த புக் அதெல்லாம் அது இல்லாமல் ஹாஸ்டல் அப்படின்னா அது கொஞ்சம் மாதம் மாதம் ஒரு 5,000 6,000 வர மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுக்கான ஃபீஸ். கவர்மெண்ட்டில் நமக்கு கிடைக்காதவங்க இந்த வழியை பின்பற்றி போகலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழி. கண்டிப்பாக எல்லாருக்கும் அப்ளிகேஷன் போட்ட முக்கால்வாசி பேருக்கு சீட் கிடைக்கும், எந்த மாற்றமும் இல்லை. அழகாக நம்ம படிக்கலாம். சரி, அடுத்தது இந்த முறையை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்க சில பேர், சீட் கிடைக்காது அப்படின்னு இந்த கமிஷனுக்கு ஆசைப்பட்டு இடையில இருக்கக்கூடிய இந்த இடைத்தரகர்கள் என்ன பண்ணுவாங்க, உடனே சீட்டை புக் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச கல்லூரிகளில் போயிட்டு உடனே சீட்டை புக் பண்ணி கொடுத்துருவாங்க, வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. மினிமம் இன்றைக்கி 1.25 லட்ச ரூபாய் இல்லாமல் எந்த ஒரு கல்லூரியிலையும் பிஎஸ்சி நர்சிங் கிடையாது. மினிமம் நான் சொல்கிறது குறைந்தபட்சம் 1.25 லட்ச ரூபாய் ஃபீஸ். அது இல்லாமல் ஹாஸ்டல் ஃபீஸ் அது இதுன்னு இருக்குது. இன்னொரு விஷயம், சில கல்லூரிகளில், சில தனியார் கல்லூரிகளில் டொனேஷன் கொடுத்து பிஎஸ்சி நர்சிங் சீட்டு வாங்குறாங்க. இன்னொரு விஷயம், பிஎஸ்சி நர்சிங்க்கு இந்த வருஷம் புதுச்சேரியில் நீட் கொண்டு வந்துட்டாங்க. நீட்னா நுழைவுத் தேர்வு கொண்டு வந்துட்டாங்க. நுழைவுத் தேர்வு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி தான் இனிமே வந்து நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் புதுச்சேரியில் படிக்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க. ஒருவேளை அடுத்த ஆண்டு பிஎஸ்சி நர்சிங்க்கு பிஃபார்முக்கெலாம் நீட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அது இன்னும் கடுமையான பிரச்சனையாயிடும் சேர்றதுல. அதனால் இந்த வருஷம் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் கண்டிப்பாக தாராளமாக சேருங்க. இன்னொரு விஷயம், தேவையில்லாமல் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டில் போயிட்டு டைரெக்டாக கல்லூரியில் போய் நீங்கள் அட்மிஷன் போட்டு மாட்டிக்காதீங்க. நீங்கள் டைரெக்டாக கல்லூரியில் போய் அட்மிஷன் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான அரசு சலுகைகளும் கிடைக்காது. நீங்கள் பணக்காரன்ற மாதிரி ஒரு அரசு முத்திரையை கொடுத்துட்டு டைரக்ட் கல்லூரியில் போய் அப்படியே காசு கொடுத்து சேர்ந்துக்கிற அப்படின்னா அப்போ அவங்ககிட்ட பணம் இருக்குது, அதனால தானே போகிறேன். அப்போ உனக்கு எதுக்கு கல்வி சலுகைகள் எதுவுமே கிடைக்காது, ஸ்காலர்ஷிப் கிடைக்காது, லொட்டு லொஸ்க்கு எதுவும் கிடைக்காது. நான் சொல்கிறது பொது மாணவர்களுக்கு, எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு நீங்கள் டைரெக்டாக போனால் கூட கல்லூரியே பேசி வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் மற்ற மாணவர்களுக்கு அந்த கல்லூரி எதுவும் பேசுகிறதா எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு எந்த கல்லூரியும் பேசல. ஸோ இதுதான் பிஎஸ்சி நர்சிங்க்கு. 8 காலேஜ் இருக்குது தமிழ்நாட்டில், 350 சீட்டு தான் இருக்குது. ஆனால் அது இல்லாமல் ப்ரைவேட் காலேஜ் நிறைய இருக்குது, அதில் ஏகப்பட்ட சீட் இருக்குது, நமக்கு சீட்டு கிடைக்கும். ஓகேங்களா, முடிஞ்சு. இப்போ இதே கேட்டகரி தான்ப்பா பிஃபார்முக்கும். பிஃபார்முக்கு வந்து 2 காலேஜ் தான் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ். ஒன்று மதுரை மெடிக்கல் காலேஜ், இன்னொன்று இது நம்ம சென்னை மருத்துவக் கல்லூரி, 2 மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், 2 தான். நான் இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா, இந்த 2 மெடிக்கல் காலேஜில் ஒரு காலேஜ் மதுரை மருத்துவக் கல்லூரி, மதுரை மெடிக்கல் காலேஜில் தான் நான் படித்தேன். அந்த பாக்கியம் இறைவன் எனக்கு கொடுத்தது. உண்மையாகவே மதுரை மருத்துவக் கல்லூரியில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் படிச்சிருக்கிறாங்க, பெரிய பெரிய மருத்துவர்கள்லாம் படிச்சிருக்காங்க. அங்கே நானும் ஏதோ ஒரு சின்ன படிப்புக்காக எனக்கும் அந்த ஒரு இடத்துல இடம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறது என் வாழ்நாளில் நான் செய்த புண்ணியமோ, நான் செய்த புண்ணியம் கிடையாது, என்னுடைய மூதாதையர்கள் செய்த புண்ணியமாக தான் நினைக்கிறேன். அதுவும் மருத்துவத்துறை சார்ந்து ஒரு படிப்பில் நான் படித்தேன்.
அது சார்ந்த ஒரு சின்ன படிப்பை படிச்சுட்டு வாழ்க்கையில் நான் இன்றைக்கி நல்லா தான் இருக்கேன். அது வந்து இறைவன் எனக்கு இட்ட பிச்சை என்று தான் நான் நினைக்கிறேன். உண்மையாகவே சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் மருத்துவத்துறை சார்ந்து நீ ஒரு வருட டிப்ளமா படிப்பு படித்தாலும் உன் வாழ்க்கை நிச்சயமாக மேலோங்கி நிற்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. அதுவும் குறிப்பாக நீ வந்து பிஃபார்மு, பிஎஸ்சி நர்சிங், பிபிடி, பிஓடிலாம் எடுத்துட்டேன்னா உன்னுடைய லைஃப் வந்து கண்டிப்பாக நீ யார்கிட்டையும் எதுக்காகவும் போய் நிற்க வேணாம். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக போகும், அதில் எந்த மாற்று கருத்தும். இதுதான் பிஃபார்முக்கு ரெண்டே காலேஜ் தான் கவர்மெண்ட் காலேஜ். ஒன்று வந்து மதுரை மருத்துவக் கல்லூரி, இன்னொன்று மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ். இது ரெண்டு தான். இது இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க 92 தனியார் கல்லூரிகள் இருக்குது. அந்த 92 தனியார் கல்லூரிகள்லையும் குறைஞ்சபட்சம் ஒரு 50 சீட் 60 சீட்னா கூட எவ்வளோ சீட் இருக்குதுன்னு பார்த்துக்கங்க. அப்போ பிஃபார்மும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் அதுக்கும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது முழுக்க முழுக்க என்னுடைய கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறணும், அவங்களுக்கு இந்த தகவல் சரியாக போய் சேரணும். அவங்க வந்து ஓ இப்படிலாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அழகாக அவங்க பிளான் பண்ணி போனாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 130 125 கட் ஆஃப் எடுத்தீங்கன்னாவே தனியார் கல்லூரிகளில் அரசு இட ஒதுக்கீட்டில் உங்களுக்கான சீட் கன்ஃபார்ம். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் தைரியமாக இருங்க, கவலையே படாதீங்க. இன்னொரு லக்குலாம் இருக்கும். சில விஷயங்களில் நமக்கு அறியாமலே நம்ம கம்மி மார்க் இருக்கிறதுக்கு நமக்கு அரசு கல்லூரிகளில் இடம் கிடச்சிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இட ஒதுக்கீட்டு முறையில் இப்போ எம்பிசிக்கு 20% இட ஒதுக்கீடுனா நம்ம எம்பிசியில் இப்போ சில பேர் போட்டிருப்பாங்கல்ல, அந்த போட்டதில் நம்ம மார்க் அதிகமாக இருந்தால் நமக்கு ஈஸியாக கிடச்சிட்டு போயிடும். ஸோ இப்படிலாம் மேஜிக் கண்டிப்பாக நடக்கும். அதுதான் இடஒதுக்கீட்டினுடைய ஸ்பெஷாலிட்டியே. அதனால் வந்து இதுதான் எனக்கு கிடைக்கும், நான் கம்மி மார்க் எடுத்துட்டேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிடலாம். அப்புறம் பிபிடி, பிஓடி இதெல்லாம் விட்டுருங்கப்பா. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த BPT, BSc nursing, BPharm, BOT இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அரசு கல்லூரிகள் இருக்குது. அரசு கல்லூரிகள் தவிர்த்து தனியார் கல்லூரிகள், ஏகப்பட்ட தனியார் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால் வந்து இதை கவுன்சிலிங்கில் எடுத்துக்கிட்டாங்க கவர்மெண்ட்டு. கவுன்சிலிங்களுக்கு உள்ளே வராத சில கல்லூரிகள் கூட தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த மாதிரி கல்லூரிகளில் போய் சேர்ந்து நீங்கள் மட்டும் கஷ்டப்படுறது இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தாதீங்க, எதிர்காலத்தையும் வீணாக்கிக்காதீங்க, பணத்தை செலவழிக்காதீங்க, நேரத்தை வீணாக்கிடாதீங்க. ஆகவே கவுன்சிலிங்கில் வரக்கூடிய கல்லூரிகளாக பார்த்து தேர்வு செய்து அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அத்தனை விதமான சலுகைகளும் உண்டு. எல்லா வகையிலும் நீங்கள் வந்து உங்களுடைய கல்வியை சிறப்பாக முடிச்சுட்டு வர முடியும். ஒருவேளை அந்த கல்லூரியில் ஏதாவது பிரச்சனைனாலும் கூட நம்ம அரசாங்கத்திட்ட முறையிட முடியும். அப்படி ஒரு நல்ல கல்லூரியை தேர்வு செய்யுங்க. நான் குறிப்பாக சொல்கிறது இந்த பாராமெடிக்கல் துணை மருத்துவக் கல்லூரி படிப்புகளுக்காக மட்டும்தான். அடுத்தது இதை விட்டுருங்க. இப்போது அலைடு ஹெல்த் சயின்ஸ் பிஎஸ்சியில் வந்து 3 வருட படிப்பு 1 வருட பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15-20 கோர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த கோர்ஸுங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள் ஒரு 25 மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா எல்லா மருத்துவக் கல்லூரிலையும் எல்லா படிப்பும் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க மாணவர்களே. எல்லா மருத்துவக் கல்லூரியிலையும் எல்லா படிப்பும் கிடையாது. இருக்கக்கூடிய அத்தனை படிப்புகள்லையும் ஒரு குறிப்பிட்ட கல்லூரிகளில் ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவுகள் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து எலக்ட்ரோ நியூரோ ஃபிசியாலஜின்னு ஒரு படிப்பு இருக்குது. அந்த படிப்பு ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரியில் தான் இருக்குது. ஒரு 20 சீட் அவ்வளோதான். அப்போ நீங்கள் அந்த 20 சீட்டு தான் மொத்தமே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ நம்ம அந்த 20 சீட்டுக்கான காம்படிஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு சில கல்லூரிகளில் ரெண்டு கோர்ஸ் தான் இருக்கும். இப்போ குறிப்பாக திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த அலைடு ஹெல்த் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேராமெடிக்கல் சயின்ஸில் ஒரு கோர்ஸ் கூட கிடையாது. இப்போ அது மாதிரி வந்து நிறைய மருத்துவக் கல்லூரிகளில் இந்த மாதிரி கோர்ஸ் கிடையாது. ஆக ஒரு சில மருத்துவக் கல்லூரிகளில் மட்டும்தான் நிறைய கோர்ஸ் இருக்குது. குறிப்பாக அதிகமான சீட் இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்கு ஒரு 200 சீட்டுக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி லேப் டெக்னீஷியனுக்கு ஒரு 200 சீட்டுக்கு மேலே இருக்குது. கார்டியாலஜி டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு 320 சீட்டுக்கு மேலே இருக்குது. அதுவே வந்து இது ரெஸ்பிரேட்டரி தெரப்பிக்கு ஓரளவுக்கு நல்ல சீட் இருக்குது. எமர்ஜென்சி கேர் அந்த அனஸ்தீசியா இருக்குல்ல, அதுக்கு ஓரளவுக்கு நல்ல சீட் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கோர்ஸுக்கெலாம் கொஞ்சம் நிறைய சீட் இருக்குது. மற்ற கோர்ஸுக்கெலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது ஒரு விஷயம். இப்போது இந்த கல்லூரி இது வந்து அரசாங்க கல்லூரிகளில் ஒரு முக்கியமான மருத்துவக் கல்லூரிகளில் நல்ல இது இருக்குது. ஆனால் இப்போ அலைடு ஹெல்த் சயின்ஸில் இந்த கோர்ஸில் பிஎஸ்சிலலாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் நிறைய சீட் இருக்கும், நிறைய கோர்ஸ் இருக்கும். ஆனால் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய கவுன்சிலிங் அங்கெல்லாம் கிடையாது. நம்ம கவர்மெண்ட் கவுன்சிலிங் மட்டும்தான், கவர்மெண்ட்டில் இருக்கிற சீட்டுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. ஆனால் ப்ரைவேட் காலேஜில் ஏகப்பட்ட காலேஜில் இருக்குது, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், கார்பரேட் ஹாஸ்பிட்டலெல்லாம் இன்றைக்கி நிறைய வந்து துணை மருத்துவ படிப்புகள் ஏகப்பட்ட துணை மருத்துவ கல்லூரிகள் வந்துருச்சு. அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா கோர்ஸையும் அவங்க நடத்துகிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து நமக்கு கவுன்சிலிங் இருக்கான்னா அவங்களெல்லாம் நம்ம கவுன்சிலிங்கில் இது வரைக்கும் கவர்மெண்ட் கொண்டு வரல. அது என்ன காரணம்னு தெரியல. இனி வரும் காலங்களில் அவங்கள கவுன்சிலிங்கு கொண்டு வந்தாலும் வரலாம். அதனால் இப்போ அரசாங்க கல்லூரிகளில், இப்போ மருத்துவக் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அந்த சீட்டுக்கு மட்டும்தான் இதில் கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. அப்போது நமக்கு கவுன்சிலிங் சீட்டுன்ற வாய்ப்பு அதில் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜில் கிடைச்சா படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் காலேஜில் டைரெக்டாக போய் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி எல்லா கோர்ஸுக்குமே மினிமம் 1 lakh வந்து ஃபீஸ் வச்சுருக்கிறாங்க தனியார் கல்லூரிகளில். 1 லட்ச ரூபாய் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இல்லாமல் எந்த ஒரு பேராமெடிக்கல் கோர்ஸ், அது கார்டியாக் டெக்னீஷியனாக இருக்கட்டும், டயாலிசிஸ் டெக்னீஷியனாக இருக்கட்டும், லேப் டெக்னீஷியனாக இருக்கட்டும், இல்லை ஃபிசிஷியன் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், எந்த கோர்ஸாக இருந்தாலும் சரி மினிமம் 1 lakh இல்லாமல் நீங்கள் படிக்க முடியாது. அது இல்லாமல் வருஷத்துக்கு வந்து நீங்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் கம்பல்சரி இருக்கும் ப்ரைவேட் காலேஜில் ஹாஸ்டல். அப்போ ஹாஸ்டல் நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா காலேஜில் வந்து புக்ஸு, ஃபீஸு, அது இதுன்னு ஏதாவது. ஆக ஒரு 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 ப்ரைவேட் காலேஜில் போய் நீங்கள் அலைடு ஹெல்த் சயின்ஸ் படிக்கிறீங்கன்னா உண்மையாகவே ஒரு சாதாரண குடும்பத்துக்கு, கிராமப்புறத்துலேருந்து போகக்கூடிய மாணவர்களுக்கோ அல்லது கொஞ்சம் ஒரு நடுத்தரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கோ வந்து அது ஒரு காஸ்ட்லியான படிப்பு தான். ஆகவே அது கொஞ்சம் கவனமாக வச்சு படிங்க. ஆனால் ப்ரைவேட்டில் படித்தாலும் கவர்மெண்ட்டில் படித்தாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனடியான வேலை வாய்ப்புகள் உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேலை வாய்ப்புகளுக்கு பஞ்சமில்லாத துறை இது. நீங்கள் தைரியமாக ஜாயின் பண்ணலாம். ஆனால் பொருளாதார சூழ்நிலை என்பது குடும்பத்துக்கு குடும்பம் மாறுபடும். அதனால் அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். புரிஞ்சுச்சா? அதே மாதிரி இதில் வந்து இந்த அலைடு ஹெல்த் சயின்ஸில் வந்து ஒரு மைனஸ் என்னென்னா, நமக்கு வந்து கவர்மெண்ட்டில் கவுன்சிலிங் மூலிமா வெளியில் காலேஜில் போய் சேர முடியாது. ரெண்டாவது, எங்கேயுமே ஹாஸ்டல் கிடையாது. பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு ஹாஸ்டலே கிடையாது. ஹாஸ்டல் இல்லைன்னு சொல்லும்போது உங்கள் சீனியருங்க எங்கேயே தங்கிட்டு இருக்காங்களோ அங்கே தான் போயிட்டு நீங்கள் தங்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை லேடிஸாக இருந்தாங்கன்னா உமன்ஸ் ஹாஸ்டல் இருக்கும் இல்லையா, சிட்டிலலாம் அந்த மாதிரி நிறைய வேலைகளுக்கு போகிற உமன்ஸ் ஹாஸ்டல் இருக்கும். அப்படின்னா அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான விடுதிகள் இருக்கும். அந்த மாதிரி விடுதியிலையும் நீங்கள் தங்கி படிச்சுக்க வேண்டியது அது உங்களுடைய பொறுப்பு. கல்லூரியில் சீட்டு மட்டும் கிடைக்கும், நீங்கள் வெளியில் போய் படிச்சுக்கணும். இது கவர்மெண்ட் கல்லூரிக்கு தான் நான் சொல்கிறேன். ப்ரைவேட் காலேஜுக்கு கண்டிப்பாக ஹாஸ்டல் வச்சுருப்பாங்க. இதுதான் இப்போது இந்த மாதிரிலாம் இருக்குப்பா. இதுதான். அதனால் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து எல்லா கல்லூரிகளுக்குமே வந்து பொறுமையாக, இப்போ வந்து அரசு கல்லூரிகளில் பிஎஸ்சி நர்சிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேராமெடிக்கலில் பிபிடி, பிஓடி, அப்புறம் வந்து இது நம்ம perfusion technology, anaesthesia technology, lab technician, cardiac technician, respiratory therapy, radio therapy, இப்படி எந்த படிப்பு எடுத்தாலும் அரசு கல்லூரிகளில் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 3000 ரூபாய் தான் ஃபீஸ். ஆனால் தனியார் கல்லூரிகள்னு போயிட்டீங்கன்னா கவுன்சிலிங் மூலயமா போனீங்கன்னா முதல் 4 படிப்புகளுக்கு பிஎஸ்சி நர்சிங், பிபிடி, பிஃபார்ம், பிஓடிக்கு போனீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 45,000 ரூபாய் பிஎஸ்சி நர்சிங்க்கு, 43,000 ரூபாய் பிஃபார்முக்கு, 33,000 ரூபாய் வந்து பிபிடிக்கு, 30,000 ரூபாய் வந்து பிஓடிக்கு. அதுதான். ஆனால் தனியார் கல்லூரிகள்னு பார்க்கும்போது அதுக்கான டைரெக்டாக போய் சேர்ந்தோம்னா மேனேஜ்மெண்ட் சீட்டில் சேர்ந்தால் அது பல லட்சங்கள் கிட்டத்தட்ட போகும். அது நமக்கு தேவையில்லை. இப்படி இருக்குது. ஆக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. யாராவது சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. கண்டிப்பாக கவுன்சிலிங்கில் உங்களுக்கான இடம் கிடைக்கும். குறிப்பாக ஏழை ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான படிப்பு இது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பொறுமையாக இருக்கணும், அவசரப்படாதீங்க. நிச்சயமாக கவுன்சிலிங்கில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கல்லூரிகளில் சீட்டு கிடைக்கும். ஒருவேளை கவுன்சிலிங் ஃபஸ்ட் கவுன்சிலிங்கில் கிடைக்கலனாலும் இரண்டாவது கவுன்சிலிங்கில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வெயிட்டிங் லிஸ்ட்டில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்துங்க. அதனால் வந்து அவசரப்படாதீங்க. நம்ம இங்கே போய் சேர்ந்துடலாம், அங்கே போய் சேர்ந்துடலாம்னு முடிவு பண்ணாதீங்க. கண்டிப்பாக கிடைக்கும், நிச்சயமாக வெற்றி அடைவீங்க. என்னுடைய கிராமப்பள்ளி மாணவர்கள், கிராமப்புறத்துலேருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இது சார்ந்த தகவல்களை நான் முழுமையாக கொண்டு சேர்த்துருக்கிறேன் நம்புகிறேன். இன்னமும் 20 நாள் உங்களுக்கு டைம் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் வேணும் அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனலில் Dream India எஜுகேஷன் சொல்கிற யூடியூப் சேனலோட இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது படிப்பை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள்ட்ட, உங்கள் ஆசிரியர்கள்ட்ட சொல்லி இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், இது முழுக்க முழுக்க நம்முடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு பதிவு தான் அப்படின்னு சொன்னாலும் கூட எல்லா மாணவர்களுக்கும், அதாவது தனியார் பள்ளி மாணவர்களுக்கும், அது இல்லாமல் மேனேஜ்மெண்ட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலும் இந்த தகவல் எல்லாருக்கும் பொதுதான் பயன்படும். இருந்தாலும் இந்த தகவல் முக்கியமாக சென்று சேரணும் நான் விரும்புறது யாருன்னா என்னுடைய அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்களுக்கு. நன்றி. பொறுமையோடு இருங்கள், காத்திருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான நல்ல படிப்பை நீங்கள் தேர்வு செய்வீர்கள். வணக்கம்.